நெல்லை டவுன் அம்மன் சன்னதி தெருவில் நடுவில் காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் ஸ்ரீ சுடலை மாட சுவாமி கோவில் 29வது ஆண்டு கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 14/5/2024 தேதியன்று காலை பாபநாசத்திலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல், பின்பு பால்குடம் வீதி உலா வருதல், மதியம் 1 மணி அளவில் அன்னதானம் நடைபெற்றது. பின்பு மாலை 6 மணி அளவில் தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து கிரகக்குடம் மற்றும் பூர்ண கும்பம் எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 11 மணி அளவில் அலங்கார தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து இரவு 12 மணி அளவில் அன்னமுது படைத்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை KP Sivasubramaniam Pillai, M Sethuramalingam Pillai மற்றும் விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
அதனால எனக்கு பட்டி பெருகி பாலாக பொங்கல். இந்த கெங்கை கொண்டான் பேர் வாங்க சிவலப்பேரி ராஜா இருக்க. அதனாலே ஐயப்ப
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.